ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் நம்ம சத்குரு ஷிரடி சாய் அப்பாவுடைய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள் சாய்ராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த நாள் வந்து சாயப்பாவுடைய பக்தர்கள் வந்து முதல்ல மறக்க முடியாத ஒரு நாள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் பாபா மகாசமாதி அடைஞ்சார். அதாவது பாபா அக்டோபர் மாதம் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மகாசமாதி அடைஞ்சார். அது நம் அனைவருக்குமே தெரியும். அதே நேரம் பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பாபாவுக்கு ஒரு லேசான ஜரம் வருது. சைரம். பாபாவுக்கு காய்ச்சல் ஏற்பட்ட காரணமாக பாபா வந்து தோரகமாயை விட்டு எங்குமே வெளியே போகாமல் தோரகமாயிலே தங்கிட்டார். அதாவது பாபா தோரகமாயை விட்டு லெண்டி தோட்டத்துக்கு போவார். ஒவ்வொரு குறிப்பிட்ட வீட்டுக்கு போயிட்டு பாபா பிச்சா கேட்பார். இது போன்ற பல நிகழ்வுகளை பாபா வந்து நிறுத்திட்டார். நிறுத்தி அமைதியாக தன்னுடைய ஆத்மாவை ஆசுவாசப்படுத்தி பாபா தோரகமாயிலே தங்கிட்டார் சைரம். இந்த இருபத்தி எட்டிலிருந்து, அதாவது செப்டம்பர் இருபத்தி எட்டிலிருந்து சரியாக பதினேழாவது நாள் அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருடம் பாபா வந்து புண்ணிய விஜயதசமி திதி என்று மத்தியானம் தன்னுடைய சூத உடலை நீர்த்தார். இப்படிப்பட்ட தருணத்தில் சரியாக பதினேழு நாட்கள் அவர் மேற்கொண்ட அந்த கடினமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது ஷிரடி வாசிக்க மட்டும் இல்லை, பாபாவை சுற்றி இருக்க பல பக்தர்கள் கண் கலங்க வச்ச ஒரு தருணம் தான் இந்த ஒரு தருணம், இந்த ஒரு பதினேழு நாட்கள். இந்த பதினேழு நாட்களும் பாபா தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அவர் வந்து அமர்ந்ததும், சிலரை வந்து ராம விஜயம் படிக்க சொன்னதும், அதே போல் பூட்டி போல பெரிய செல்வந்தரை வாதா கட்ட சொல்லியதும், அந்த வாதா வந்து கோயிலோட இணைத்து கட்ட சொன்னதும், அதே போல் முரளிதர சிலையை அந்த வாதாவுக்கு மத்தியில் மேடை அமைச்சு பிரதிஷ்டை பண்ண சொன்னதும், இது போல் எல்லா நிகழ்வுகளுமே இந்த ஒரு மாதத்தில் நடைபெற்றது சைரம். இப்படிப்பட்ட தருணத்தில் பாபாவுக்கு மட்டுமே தெரியும் பாபா வந்து கண்டிப்பாக தசரா அன்னைக்கு தன்னுடைய சூத உடலை நீர்ப்பாருன்னு, அதாவது பாபா மகா சமாதி அடைவாருன்னு. ஆனால் பக்தர்கள் பாபாவுக்கு அந்த மூன்று நாட்கள் ஜரம் வந்த பிறகு பாபா மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பி திரும்பி உட்கார்ந்துருக்காரு, பாபா நல்லாயிட்டாரு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இறைவன் சாய்க்கு மட்டும்தான் தெரியும் தன்னுடைய ஆத்மாவை எந்த நேரத்தில் எப்போ இழுக்கணும், தான் எப்போ மகா சமாதி அடைய போகிறோன்னு சொல்லிட்டு எல்லா பக்தர்களுக்குமே இந்த பதினேழு நாட்களுமே பாபா நிறைய உபதேசங்கள் சொல்லியிருக்காரு. எல்லாருமே ஒன்று தான், இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாருமே கிடையாது, நீங்கள் எப்போதும் ஒத்துமையாக இருக்கணும். நான் தவறி போனாலும் சரி என்னுடைய சமாதியில் இருக்க எலும்புகளும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். என்ன நம்பி என்னுடைய ஷிரடிக்கு வர பக்தர்களை எப்பொழுதும் இந்த அல்லாஹ் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார் இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பாபா வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து நிகழ்த்தினார். அங்கே இருக்க பக்தர்கள் சாய்நாதர் ஏன் இது போலனா சொல்கிறாரு, பாபா நீங்கள் என்னை விட்டு போகக்கூடாது, எங்கள் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இருந்தாலும் பாபா சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, பிறப்பு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக தொடர்ந்து மரணம் என்ற ஒரு நிகழ்வு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருக்குது. அது எனக்கும் உண்டு. ஆகையால் எதற்காகவும் எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அழைச்சினா கண்டிப்பாக நான் வருவேன். ஒற்றுமையோடு எல்லாம் ஒத்துமையாக வாழுங்க. உங்கள் மனசில் எந்தவித ஏற்ற தாழ்வுகள் இல்லாமல் உந்து எனது அவனது எதுக்குமே போட்டி பொறாமல் பண்ணாமல் உங்களுக்குள்ள சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு இந்த பதினேழு நாட்குள்ளே பாபா வந்து ஒரு ஒரு விஷயமா பக்தர்கள் சொன்னார். பாபாவுடைய இறுதி நாட்கள் நெருங்க நெருங்க பாபா வந்து ரொம்ப பலவீனமானார். விஜயதசமி தசரா நாட்களும் மலர்ந்தது. அன்னைக்கு மத்தியானம் சரியா எல்லா பக்தர்களும் பாபாவுக்கு மத்தியானம் தீபாரத்தி காட்டுறாங்க. காட்டிட்டு ஒவ்வொரு பக்தர்களும் பாலா கணபதி சிம்பி நீ வீட்டுக்கு போங்க, ஒவ்வொரு பக்தர்களும் போய் சாப்பிடுங்க, எல்லாரும் பத்திரமா இருங்க பாபா சொல்றாரு. ஷியாமாவையும் அதே போல் பூட்டியும் நானா சாஹிப்பும் எல்லாம் போய் வாதால போய் சாப்பிடுங்க அப்படின்றாரு. இதன் தருணத்தில் பாபா ஒன்பது நாணயங்கள் நவநீத பக்தர்களுக்கு லட்சுமிபாய் செண்டலுக்கு இந்த நாணயங்கள்லாம் கொடுத்து முடிச்சு வாதால போயிட்டு ஷியாமா மகள் சரபதி இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் பாபா இறந்துட்டாருன்னு ஒரு செய்தி வருது. இங்கே ஷியாமா மகள் சரபதி பூட்டி எல்லாமே ஓடி வந்து பார்க்குறாங்க. இறுதியாக பாபா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி புண்ணிய விஜயதசமி திதி என்று பாபா வாழ்ந்த அந்த அறுபது வருஷம் வாழ்ந்த துவாரகமாயில கடைசியாக பார்த்தீங்கன்னா திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பாட் மடியில் பாபா தன்னுடைய சூழ்ந்த உடலை நீர்த்தார். பாபா வந்து தரையிலும் சாயில கீழேயும் விழல, அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுற மாரியே அவருடைய சூத உடலை விட்டுட்டாரு. அதே நேரத்தில் அவர் சாகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னுடைய உடலை போய் வாதால கொண்டு போய் வைங்க, அங்கே நம்ம ஆடலாம் பாடலாம், நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கலாம் அப்படின்னு பாபா சொல்லியிருப்பார். இதன் அடிப்படையில் பாபாவுடைய அந்த கடைசி தருணம் எல்லா ஊர் மக்களும் முடிவு பண்ணி பாபாவுடைய அந்த திருரூப மேனியை வந்து முரளிதரனுக்கு பிரதிஷ்டை பண்ண அந்த வாதாவை நடுமத்தியில் பாபாவுடைய அந்த ஆத்மார்த்த உடலை வந்து நல்லடக்கம் பண்ணாங்க. இறுதியாக பாபாவே ஷிரடியில் முரளிதரன் ஆனார். அப்படிப்பட்ட பாபாவுடைய ஒரு மகத்தான நாள் தான் இந்த செப்டம்பர் இருபத்தி எட்டு. செப்டம்பர் இருபத்தெட்டுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரையும் பாபா கடுமையான போராட்டத்தை எதிர்கொள்ளியிருக்காரு. இப்படிப்பட்ட சாய்நாதர் வாழ்ந்த இந்த பூமியில் நம்மளும் வாழ்ந்திருக்கோம், அவருடைய பக்தர்களாக நம்மளும் இருக்கோம். நம் அனைவருமே ஒற்றுமையோடு இருந்து ஒவ்வொரு பக்தர்களுமே அவருடைய நீலைகளை புரிஞ்சு உண்மையான பக்தி என்ற இதயபூர்வமான பக்தியை வந்து அவருடைய பாதத்தில் ச சமர்ப்பணம் பண்ணுவோம். சாய்நாதருடைய ஆசீர்வாதத்தில் அருளாலும் நாம் அனைவருமே நல்லா இருப்போம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.